ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு கள்ள அசுரன் வருவானைத்தான் கண்டு புள் இது என்று புதுக்கோவாய் கீண்டிட்ட பிள்ளையை வந்து குழல் வாராய் அக்காக்காய் பேய்முலை உண்டான் குழல் வாராய் அக்காக்காய். பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு கள்ள அசுரன் வருவானைத்தான் கண்டு புள் இது என்று புதுக்கோவாய் கீண்டிட்ட பிள்ளையை வந்து குழல் வாராய் அக்காக்காய் பேய் முலை உண்டான் குழல் வாராய் அக்காக்காய். பள்ளத்தில்னா தாழ்வான பகுதியில் இருக்கிற நீர், அங்கே இருக்கிற அந்த பள்ளத்தில் தான் இருக்கா, இல்லை நீரும் இருக்குது. தாழ்வான பகுதியில் சேர்ந்திருக்கிற நீரில் மேயும், அங்கே மீன் பிடிக்கிற மாதிரி மீன் பிடிக்கிற பறவை உருக்கொண்டு ஒரு கொக்கு என்கிற பட்சியின் ரூபத்தை கொண்டு கள்ளாசுரன் வருவானை காண். கள்ளாசுரன், கள்ளாசுரன் என்ன? கபடமான எண்ணத்தை கொண்டு வந்த ஒரு ராட்சசன் வருவானைத்தான் கண்டு, கண்ணனுக்கு தெரிஞ்சு போயிடுத்து இவன் தன்னை கொல்ல வந்த கொக்காசுரன் தான், கொக்கு வடிவத்தில் வந்த அசுரன்னு தெரிஞ்சு போயிடுத்து. அதான் அர்த்தம். பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு கள்ள அசுரன் வருவானை தான் கண்டு, தான் பார்த்து, ஆமாம் இவர் அசுரன் தான் தெரியும் கண்ணனுக்கு. புள்ளிது என்ன புதுக்கோவாய் கீண்ட, இது பட்சியே இது என்று சாமானியமாக நினைத்து பொதுக்கோ, புதுக்குன்னு சொல்லுவோம் நம்ம. புதுக்குன்னா விரைவாக, வித்தவுட் வேஸ்டிங் டைம். வாய் கிண்டிட்ட அந்த கொக்கின் வாயை பிளந்தான். இது விஷயம் என்னென்னா, இந்த கொக்கு நினச்சி நம்ம அசுரன் கண்ணன் வந்து ரொம்ப யோஜனை பண்ணி சண்டை போடுவான். நமக்கு டைம் இருக்குது ஃபைட்டிங்க்கு, அவன் சண்டை போடுறதுக்குள்ளே நாம் தயார் பண்ணிக்கலாங்கிற மாதிரி நினப்பில் இருந்தான் இந்த அசுரன். ஆனால் கண்ணன் அந்த மாதிரிலாம் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக ஏதோ ஒரு சின்ன இது ஒரு பட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னு அந்த கொக்குவனுடைய வாயை பிளந்து விட்டான். அதான் அர்த்தம் பொதுக்கோ அப்படின்னு சொல்லி. நம்ம புதுக்குன்னு காரியம் செஞ்சுட்டோம்னு சொல்லுவோம் பாருங்க, யோஜனை பண்ணாமல் புதுக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் பொதுக்கோ. புதுக்கோ வாய் கீண்டிட்ட எதிரி எதிர்பாராத நிலையில் செய்கின்ற காரியம் திடீர்னு அப்படி பிள்ளையை அப்பாய்கின்றிட்ட பிள்ளையை வந்து குழல் வாராய் அக்காக்காய். அர்த்தமானது பேய் முலை உண்டான் குழல் வாராய் அக்காக்காய். கஷ்டம் இல்லை, பாசனம் முடிக்கலாம். பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு கள்ள அசுரன் வருவானைத்தான் கண்டு புள்ளிது என்ன பொதுக்கோவாய் கீண்டிட்ட பிள்ளையை வந்து குழல் வாராய் அக்காக்காய் பேய் முலை உண்டான் குழல் வாராய் அக்காக்காய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.